இது நாள் வரைக்கும் ரெக்கக்னேஷன் இல்லாமல் இருந்துட்டாங்க. எனக்கு ப்ரொமோஷன் வருமா சார்? பக்கத்துலேயே காலாட்டின்னு உக்காந்துக்கிறான், அவனுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, எனக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க சார். கணவனுக்கு மேலான வாழ்க்கை கொடுக்கும். இப்போ பெண்களுடைய ஜாதகம் பொருத்தமாக பார்க்கும்போது அவங்க அவங்க ஜாதகத்தை பார்க்கவே மாட்டாங்க. சார் என் வீட்டுக்காரர் நல்லா இருப்பார் சார், குழந்தைங்கனால அதோட விடுங்க சார், என் ஜாதகம் எதுக்கு சார், இன்னும் அது வேறு ஃபீஸ் வேஸ்ட்டு. பானை பிடித்தவள் ஆரோக்கியசாலின்னு சொல்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆரோக்கியங்கிறது நீங்கள் சாப்பிட்றத பொறுத்து இருக்குது. நான் மகாலட்சுமியை தான் கல்யாணம் பண்ணிக்கினேன், நான் கண்டதை சாப்பிடுவேன்னா வயிறு என்ன ஆகும்? அதுக்கப்புறம் உன்னை கல்யாணம், ஏன்னா இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாலகிருஷ்ணா ரெட்டியார் தான் சொன்னார்னு என் தலையை உருட்டுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
உண்மை இருக்கும் சார்.
பாலகிருஷ்ணா ரெட்டியார் சொன்னாருங்க, என் மனைவி வந்த பிறகு தாங்க எனக்கு ஆரோக்கியமே போயிடுச்சுன்னு. ஆரோக்கியத்துக்கு உங்களது நான் முன்ன நின்று அந்த பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன். இல்லைன்னா தொழிலில் கூட பக்கத்து கடைக்காரர் தர தகராறு, அந்த தகராறில் போய் நீங்கள் தலையிடுறது, பில்டிங் ஓனர்கிட்ட பேசுறது.
அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வீக ஜோதிடர் ஏ ஆர் பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. என் அன்பு சகோதரிக்கும் என் அன்பு வணக்கங்கள். சொல்லுமா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் மேம்.
ரொம்ப சிறப்பு சார். சார், சனிப்பெயர்ச்சி பலாபலன் அருமையா சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ரிஷப ராசி நேயர்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலாபலன் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. அவங்களுக்கு என்ன ஒன்றே ஒன்று, இது நாள் வரைக்கும் ரெக்கக்னேஷன் இல்லாமல் இருந்துட்டாங்க. எனக்கு ப்ரொமோஷன் வருமா சார்? பக்கத்துலேயே காலாட்டின்னு உக்காந்துக்கிறான், அவனுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, எனக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க சார். கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், இவங்க எதிர்த்து பேச மாட்டாங்க. சார் ஒரு ஒரு மணி நேரம் இருந்து செஞ்சு கொடுத்துட்டு போங்க சார்னா செய்வாங்க. அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்கேன் சார், ஆனாலும் என்னை யாருமே கண்டுக்க மாட்டேன்றாங்க. ஏன் இப்படி இருக்காங்க? இந்த வேலையை விட்டுட்டு நான் வேறு ஏதாவது கம்பெனி பார்க்கட்டுமா, தொழில் பார்க்கட்டுமா, வருமானம் பார்க்கட்டுமா, இல்லை ஏதாவது ஒரு சைடில் ஒரு த சைட்லலாம் தொழில் வேண்டாம், இங்கேயே உங்களுக்கு ப்ரொமோஷன், அதிக சம்பளம், மன நிம்மதி அப்படின்னு உங்களுக்கு சுபமான பலன்கள் கிடைக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் நம்பிக்கை வேணும். அதே மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களை தயவு செஞ்சு நீங்கள் ரொம்ப அன்புக்கு ஏங்கக்கூடிய ஆள். கடனை கொடுத்துருவீங்க, சார் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், இந்தாப்பா எல்லாத்தையும் அப்படின்னு எடுத்து கொடுத்துருவீங்க. அதனால் உங்களுக்கு போக மீதி எடுத்து கொடுங்க. அடுத்தது பஞ்சாயத்து பண்ணுறது, தேவையில்லாத விஷயங்களை டைவெர்ட் பண்ணுறது, இதெல்லாம் வேணாம். உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஊர் விட்டு ஊர் போகிறதோ, இடம் விட்டு இடம் மாறுறதோ, அமெரிக்காவுக்கு போகிறதோ, லண்டன் போகிறதோ, பாரிஸ் போகிறதோ, அந்த மாதிரி வெளிநாடு போகிறதுக்கான எனக்கு விசா கிடைக்குமா சார்? சார் அங்கெல்லாம் ஏதோ பிரச்சனை, விசாவை கொடுக்கலாம். அவனுக்கு பிரச்சனை, உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே நீங்கள் சார் லாஸ்ட் டைம் எனக்கு விசா கிடைக்கல, இந்த டைம் கிடைக்கும், நம்பிக்கையோடு செய்யுங்க. படிக்கிறது இருந்தால் படிக்கலாம், படிக்க போகிறவங்க போகலாம்.
பெண்களுக்கு இது அருமையான காலம். கெட்டி மேளம் கொட்டும். இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வரும். வீடு கட்டலாமா சார்? கட்டலாம். கார் வாங்கலாமா? வாங்கலாம். வருமானம் கூடுமா சார்? கூடும். கடன் தீருமா? தீரும். நான் சுப பலனாக சொல்லிக்கிட்டே போகலாம். மே ரிஷப ராசிக்கு இது ஒரு அற்புதமான காலம். தெளிவான சிந்தனையும் ஒரு அற்புதமான வாழ்க்கை அமையக்கூடிய காலம் இந்த காலம்.
எந்தெந்த விஷயங்கள்லாம் இப்ப இவங்க முதலீடு செய்யறாங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலனா இவங்களுக்கு கொடுக்கும்?
இவங்க ஊருக்கு சொல்லுவாங்க நல்ல தெளிவாக, தனக்கு மட்டும் முடிவு எடுத்துக்க மாட்டாங்க. ஆமாம், நீங்கள் வந்து இப்படி போயிட்டு லெஃப்டில் போயிட்டு ரைட்டில் திரும்பமா நேராக நங்கநல்லூர் உள்ள போயிருங்க. கரெக்ட் சார், நான் அதே மாதிரி நங்கநல்லூர் போயிட்டேன். நீங்கள் எப்படி சார் போவீங்க? அதான் சார் தெரில எனக்கு. ஏன் சார் அவங்களுக்கெல்லாம் சொன்னீங்க அப்புறம் நீங்கள் சொல்ல? அதாவது சார் இது ஷார்ட்கட்டாக இருக்குமா அது கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குமான்னு எனக்கு முடிவெடுக்க முடியல சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இடம். அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் குழப்பவாதிகள். அதனால் நம்பிக்கை, அந்த அன்பு பாசத்தை விட்டுட்டு நம்ம வேலை என்னவோ அதை வண்டி பார்த்தாங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சி நல்லாயிருக்கும்.
சுய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கன்ற பட்சத்துல இந்த காலகட்டம் சரியானதா அவங்களுக்கு?
தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஆனால் உங்களுக்கு யோகக்காரகன் வந்து சனீஸ்வரர். உங்களுக்கு பதினோராம் இடத்துல உங்களுக்கு சனீஸ்வரர் இருக்கார். அப்படிப்பட்ட காலத்தில் வந்து லாபஸ்தானத்தில் போய் சனீஸ்வரர் இருக்கிறது வருமானம் கூடும். சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு உடம்பு தேருமா, இப்போ இருக்கிற மகாதசைகள் அதுக்கு ஈடுகட்டி வருமா அப்படிங்கிறத பாருங்கள். ஒத்து வரும் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. திருமண வாழ்க்கையில் மனைவியோட நீங்கள் விட்டு கொடுத்து தான் போகணும். எந்த அளவுக்கு நீங்கள் மனைவியோட விட்டு கொடுத்து போகிறீங்களோ நல்லாயிருக்கும். ஏன்னா இது சனி பெயர்ச்சிங்கிறதுனால குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் சொல்ல முடியாது. இருந்தாலும் குரு இரண்டாம் வீட்டுக்கு போகும்போது பகை வீட்டுக்கு போகிறார். எல்லாருமே இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் சொல்லும்போது அவர் புதன வீட்டுக்கு தான் போகிறார், மிதுன ராசிக்கு தான் போகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பகை வீடு. அதனால் திருமண வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போனால் கெட்டு போக மாட்டேன்.
நீங்க வந்து பெண்களுக்கு சொன்னீங்க சார், ரிஷபராசி பெண்களுக்கு வந்து நல்ல காலகட்டம் இது அப்படின்னு. இல்லத்தரசிகள் என்ன மாதிரி விஷயங்கள் செஞ்சா அவங்க லைஃப்ல முன்னேறலாம்?
இவங்களுக்கு வந்து கோல்டன் பீரியடுங்க. சொந்த வீடு அமையும், வாகனங்கள் அமையும், ஃப்ளாட் அமையும், கணவனுக்கு மேலான வாழ்க்கை கொடுக்கும். இப்போ பெண்களுடைய ஜாதகம் பொருத்தமாக பார்க்கும்போது அவங்க அவங்க ஜாதகத்தை பார்க்கவே மாட்டாங்க. சார் என் வீட்டுக்காரர் நல்லா இருப்பார் சார், குழந்தைங்க நல்லா, அதோட விடுங்க சார், என் ஜாதகம் எதுக்கு சார், இன்னும் அது வேறு ஃபீஸ் வேஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய, அவங்களுடைய ஜாதக பிரகாரம் கணவனுக்கு வருமானத்தை கூட்டும், மன நிம்மதி தரும், சந்தோஷத்தை தரும்.
அதாவது பெண்களுடைய ஜாதகத்தை வச்சு கணவனுடைய ஆயுள் ஆரோக்கியம் கூட மாறுமா சார்?
ஆயுள் ஆரோக்கியம் இல்லை, நீங்கள் நடுவில் அது அது ஒரு பாயிண்ட் உள்ளே சேர்த்துட்டீங்க.
ம்.
வருமானம் கூடும். பானை பிடித்தவள் பாக்கியசாலி, பானை பிடித்தவள் ஆரோக்கியசாலின்னு சொல்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆரோக்கியங்கிறது நீங்கள் சாப்பிட்றத பொறுத்து இருக்குது. நான் மகாலட்சுமியை தான் கல்யாணம் பண்ணிக்கினேன், நான் கண்டதை சாப்பிடுவேன்னா வயிறு என்ன ஆகும்? நான் ராத்திரி பகல் உழைக்கிறேன், தூக்கமே இல்லை, அப்போ உடம்பு என்ன என்னத்துக்கு ஆகும்? அசிடிட்டி. ஆரோக்கியத்துக்கும் மாங்கல்ய பலத்துக்கும் சம்மந்தம் கிடையாது.
சம்பந்தம் இல்லை.
அதுக்கப்புறம் உன்னை கல்யாணம், ஏன்னா இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாலகிருஷ்ணா ரெட்டியார் தான் சொன்னார்னு என் தலையை உருட்டுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
உண்மை இருக்கும் சார்.
பாலகிருஷ்ணா ரெட்டியார் சொன்னாருங்க, என் மனைவி வந்த பிறகு தாங்க எனக்கு ஆரோக்கியமே போயிடுச்சுன்னு. ஆரோக்கியத்துக்கு உங்களது பழக்கம் வழக்கம். பழக்கம்னா நல்லது, வழக்கம்னா கெட்டது. பழக்கம்னா டெய்லி படிக்கிறது, ராத்திரியில் போகிறது வர்றது, உழைக்கிறது. வழக்கம்னா தண்ணி அடிக்கிறது, ரேஸுக்கு போகிறது, கஞ்சா அடிக்கிறது, கிளப்புக்கு போகிறது அப்படின்னு இவங்க டைவர்ஷன். பழக்கம் வேறு, வழக்கம் வேறு. ஆக இதெல்லாம் நம்ம கனலை அனலைஸ் பண்ணி தான் சொல்லணுமே ஒழிய, பெண்கள் வந்து கணவனுக்கு ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரணும் அப்படின்னா அவங்களுடைய பழக்க வழக்கத்தை பார்த்து
மாத்திக்கணும். கண்டிப்பா சார். இப்ப இவங்க வந்து இந்த காலகட்டத்துல என்ன மாதிரி விஷயங்களை தவிர்த்தல் நலம்? மேஷராசி நீங்க கோவத்தை தவிர்க்கணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொன்னீங்க. அந்த மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் எதை பின்பற்றுவது சிறப்பு?
உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தா போதும். தயவு செஞ்சு நான் பஞ்சாயத்து பண்ணுறேன், அடுத்தவங்க விஷயத்தில் நான் வந்து இப்போ ஆஃபீஸில் ஏதோ யாருக்கோ ஒரு சேலரி பிரச்சனை, நீங்கள் போக மாட்டீங்க, இருந்தாலும் நான் முன்ன நின்று அந்த பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன். இல்லைன்னா தொழிலில் கூட பக்கத்து கடைக்காரர் தர தகராறு, அந்த தகராறில் போய் நீங்கள் தலையிடுறது, பில்டிங் ஓனர்கிட்ட பேசுறது, நான் பஞ்சாயத்து பண்ணி அதை முடிச்சு கொடுக்குறேன், ஊராம் பஞ்சாயத்துக்கு நான் பண்ணுறது, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. ஏன்னா இது சம்பாதிக்கிற நேரங்க. சம்பாதிக்கிறத பார்ப்பீங்களா, சண்டை போட்டுன்னு உட்காந்து இருப்பீங்களா? ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் தான் வீடு வாங்கணும், மனைவி வரணும், குழந்தை பெற்றுக்கணும், குழந்தைங்களுக்கு நல்ல வழிகாட்டணும், ஃப்ளாட்டாக இருந்தால் வீடு வாங்கணும் அப்படிங்கிற சுப பலனை பார்ப்பீங்களா, இந்த பஞ்சாயத்தை பார்ப்பீங்களா? அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. சம்பாதிக்கிற வழியை பாருங்கள்.
ரொம்ப அழகா தெளிவா ரிஷபராசி நேயர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலாபலன் சொன்னீங்க சார். நல்ல பதிவா இருந்தது, நன்றி.
வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோபவந்த்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரிஷபராசி நேயர்கள் நீங்களாவும் இருக்கலாம், இல்ல உங்க உறவினர்கள் யாராவது ரிஷபராசி நேயர்களா இருந்தா மறக்காம இந்த பதிவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி சாரை நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜாதக ரீதியா இல்ல எண் கணிதம் ரீதியா இல்ல வாஸ்து ரீதியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும், பெயரியல் ரீதியா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னாலும் சென்னை நுங்கம்பாக்கத்துல இருக்கக்கூடிய சாருடைய அலுவலகத்துல நீங்க நேர்ல சந்திக்கலாம். இல்ல வீட்டுல இருந்தபடியே ஆன்லைன் கன்சல்டேஷன் எனக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கூட வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷனும் நீங்க வாங்கிக்கலாம். முன்பதிவு பெற்றுக்கிட்டு நீங்க நேர்ல வந்து சாரை வந்து சந்திக்கலாம். முன்பதிவு அவசியம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.